Kya Re Settingah?
ஏங்க இந்த உப்பு புளிக்காரம் பாருங்க.
யோ, என்னய்யா தொல்லை பண்ணின்னு இருக்க? ஒரு ஃபோன் நோண்ட விட மாட்ற.
இல்லைங்க பாருங்க, நான் இப்போ தான் சமைச்சிட்டு வரேன் பாருங்க.
யோ சரி போடு.
ம்
என்னய்யா செஞ்சிருக்கிற? உப்பை கொட்டி வச்சிருக்க, புளி வேற அதிகமா இருக்கு.
ம் இல்லைங்க, என் டேஸ்ட்டுக்கு பண்ணேன்.
உன் டேஸ்டுக்கு பண்ணனா அப்ப நீயே சாப்பிடு.
என்னங்க இது, என் கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்னா நான் என்னதாங்க பண்ணுறது?
யோ, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா உனக்கு?
என்ன சொன்னீங்க? என்ன பேப் வந்து ரொம்ப நேரம் ஆகுதா?
என்ன பேபி எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது, ஏன் இவ்வளோ லேட்டு?
என்ன பண்ணுறது, ஆஃபீஸில் நேரம் போய்கிட்டே இருக்குது, நிறைய வேலைகள்.
பேபி, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க வேலைக்கே போக தேவையில்ல, நான் மட்டும் போறேன்.
ஏன் நான் வேலைக்கு போகாமல் எப்படி?
நான் உங்களை ராஜா மாதிரி பாத்துக்கிறேன்.
ஆ ம்
ஏன்னா நான் ஹெச்ஆர்ல மாசத்துக்கு 2 லட்சம் ரூபா சம்பளம் வருது எனக்கு.
ஆமாம் ஆமாம்.
நீங்க எதுக்கு அப்ப வேலைக்கு போகணும்?
ஆ அப்படின்ற.
நல்லா டிவி முன்னாடி கால் மேல் காலை போட்டுன்னு பாருங்க.
ஆ டிவியா? ஆஹா, டிவி மட்டும் பார்த்தா வீட்டில் போர் அடிக்குமே.
ஏங்க, நான் அப்பப்ப உங்களுக்கு நிறைய காசு தரேன்.
ஆ ஆ
பப்பு கிப்புன்னு போய் சுத்திட்டு வாங்க, ஜாலியா இருங்க, லைஃபை என்ஜாய் பண்ணுங்க.
பப்பு இல்லாமா? ஆ இருந்தாலும் இருந்தாலும் இந்த தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஏங்க, தங்கச்சி கல்யாணம் தானே, நான் நடத்துறேங்க. அதெல்லாம் ஜுஜுபியான வேலைங்க, நீங்க ஃப்ரீயா இருங்க.
அப்படியா? சரி, வேலையை விட்டுறேன்.
விட்டுருங்க, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
ஆ வேலையை விட்டுறேன். ஆ விட்டுறேன்.
என்னையா யோசிச்சு பாத்துட்டியா? இங்க பாரு, வீட்ல இருக்க சொன்னல கல்யாணத்துக்கு அப்புறம், அப்ப இந்த வேலையெல்லாம் யார் பண்றது?
ம் ம்
நீ தானே பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், நான் தான் பண்ணணும். 1,00,000 ரூபா சம்பளம், அதை விட்டுட்டு வந்தேன் பத்தியா, ஏன் தப்பு?
வேலை செஞ்சா என்ன பிரயோஜனம்? ஒரு குழம்பு வைக்க தெரியலையே, புளிய கொட்டி வச்சிருக்கீங்க.
என்ன பண்ணுறது, ஒரு டிவி பார்க்கலாம் வீட்டில் உட்காந்துக்கின்னு பப்புக்கு போகலான்னு ஆசைப்பட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணி கச்சா சமையல்காரன் ஆனது தான் மிச்சம். ஏம்மா, இந்த என் தங்கச்சி வருது, எதுவும் அப்படி இப்படின்னு பண்ணுறாத, திட்டாத, ஏதோ தப்பாக நினச்சிக்க போகுது, கொஞ்ச நேரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
பார்க்கலாம் பார்க்கலாம் போங்க.
ஆ சரி சரி, ஆ பார்த்துக்கோ. ஆ மிளகாத்தூளை எங்கே வச்சேன்? இந்த சாம்பார் பொடி ஐயோ உங்கள்கிட்ட இல்லைங்க, நான் வந்து எங்கே வச்சேன்?
யோ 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 யோ, இல்ல எதுக்கு இப்ப குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திட்டு இருக்க நீ?
அடா அம்மா, அது ஒன்றும் இல்லைங்க, என் தங்கச்சி வருது இல்லை, காலையில் மட்டன் வாங்கினேன், சிக்கனும் என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும், அதுவும் செஞ்சு வச்சேன். மீன் வாங்கினேன். இந்த மசாலாலாம் எங்கே வச்சேன்னு தெரியல, எங்கே வாங்கிட்டு வந்தேன்?
ஓ, தங்கச்சி வர குஷியில தான் சார் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆ ஆ
யோ, சாதா நாள்லாம் கார குழம்பு சாம்பார்னு வச்சுட்டு இன்னைக்கு உன் தங்கச்சி வரும்போது மட்டும் மீன் கறியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கியா நீ?
ம் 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 அது ஒன்றும் பண்ணாதீங்க, ஒன்றும் பண்ணுறாதீங்க, கொஞ்ச நேரத்துக்கு சமாளிங்க.
அவ்வளவு பாசம் தங்கச்சி மேல. வரட்டும் வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க ஏன் உங்களுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துருக்குறேங்க, சமையல்காரனா வேலை செஞ்சுக்கின்னு இருக்கிறேங்க.
பாக்குறேன்ப்பா.
ஆ ஏங்க இந்த ஏங்க, இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி பேபி பேபின்னு கூப்பிடுவீங்களே?
அது வந்து வேற வாய், இது வந்து நார வாய்.
ஏ
ஐயோ, அலாட்டாய்க்கடா.
ஏ ஆ, நல்லா புரிஞ்சிச்சு, நல்லா புரிஞ்சிச்சு.
புரியுதா இல்லையா உனக்கு?
ஆ ஆ ஆ ஆ.
போ போ போ, போயினே இரு. தொங்கச்சி வருதான் தொங்கச்சி. ஆட்டம் ஓவரா இருக்கும் அப்படியே.
இந்த மட்டனு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன், சிக்கனு மீன் எல்லாத்தையும் எடுத்து டைனிங் டேபிள் வச்சுட்டு இன்னும் தங்கச்சி வர காணோமே.
ஏங்க ரொம்ப ஆடாதீங்க, ஓவரா இருக்கு.
அண்ணன் என்னென்ன கையில கரண்டியெல்லாம் வச்சிட்டு இருக்கீங்க?
ஆ வாமா வாமா, எப்படிமா? அது ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான். அப்படி புடி புடி புடி, வா உள்ள போய் எல்லாத்தையும் எடுத்து வைடி.
என்ன சொன்ன?
போ. எங்கப்பா மாப்பிள?
அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆஹா, சரி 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 சரி. ஆ வந்துருக்குமா. நீ முதல்ல சாப்பிடு வா.
என்னென்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடா? சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு, எறா பொறா எல்லாமே வச்சிருக்கிறேம்மா. வாமா வாமா வாமா, போய் சாப்பிடு.
சூப்பர்ண்ணு.
எல்லாத்தையும் செஞ்சு போட்டீங்களா? இப்ப சந்தோஷமா?
ம், இல்லை தங்கச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இந்த நேரம் போய் இப்படிலாம் பேசுறியே.
வரட்டும்.
வருது வருது.
அண்ணன் சாப்பாடு சூப்பர்ண்ண.
ஆ ஆ, ஆமாம்மா ஆமாம்மா.
நீங்க ரொம்ப கொடுத்து வச்சு உங்க அண்ணி எவ்வளவு டேஸ்டா சமைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ, ஆமா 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 ஆ, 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 ஆமா ஆமா.
என்னண்ணே
கொடுத்து வச்சவன் தான், கொடுத்து வச்சவன் தான். அதான் ஊருக்கே தெரியுமே. போன் அடிக்குது. ஹலோ, ஆ சேகர். ஆ ஆமாம், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? பில்ட்ரோத் ஹாஸ்பிட்டலா? ஆ, என்னது 3 விழா எலும்பு உடஞ்சிடுச்சா? மூக்கு பஞ்சரா? ஆ, ஓ, ஃபோனை எடுக்கலையா? ஆமாம். அடடா, சரி சார், சரி சார், சரி சார், சரி சார், நானே வரேன் சார். என்னம்மா பில்ட்ரோத் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் பண்ணுறாங்க, மாப்பிள்ளையோட விழா எலும்புலாம் உடஞ்சிடுச்சாமே, என்னம்மா பண்ண? உன் பாக்ஸிங் அவர்கிட்ட காமிச்சியாமா?
காலையில கொஞ்சம் ஓவரா பேசுனா அதை மூஞ்சிலே ஒரு பஞ்சு கொடுத்தேன்.
ஐயோ, மூஞ்சில ஒரு பஞ்சு கொடுத்தா ஏமா 3 விழா எலும்பை உடச்சி வச்சிருக்கிறியா?
ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அட்மிட் பண்ணிட்டு வந்துட்டேன்.
என்னம்மா நீனு?
அத விடுங்க. ஏன் பவி, உனக்கு பாக்ஸிங் தெரியுமா?
ஆ தெரியும் அண்ணி.
என் தங்கச்சி ஒரு பாக்ஸர், அவர் வேர்ல்டு சாம்பியனா வர வேண்டியவன். ஏதோ இப்ப கல்யாணம் பண்ணி அவனை போட்டு
ஏங்க உங்க பாட்டை நிறுத்துங்க, நான் சொல்றத கேளுங்க. ஏய் பவி, எனக்கு பாக்ஸிங் சொல்லி கொடு. ஒருத்தரை பயங்கரமா பஞ்ச் பண்ணணும்.
அதுக்கு பாக்ஸிங் பஞ்ச் பேக் வேணுமே.
அத நான் ரெடி பண்றேன். இங்க பாரு, உனக்கு பிடிக்குமேனு குலாப் ஜாமுன் பண்ணி வச்சிருக்கேன். போய் சாப்பிட்டு வா. ஹால்ல வச்சிருக்கேன் பாரு, டைனிங் டேபிள்ல. போ போ.
குலாப் ஜாமுனா? ஆமா, உனக்கு எதுக்கு பாக்ஸிங் பேக்கு? நீ எப்படி ரெடி பண்ணுவ?
2 நிமிஷம் இருங்க, இப்பவே ரெடி பண்ணி காட்டுறேன்.
எப்படி? ஆ, என்னது இது?
சரி ஓகே. உங்க தங்கச்சி வந்த உடனே என்ன என்னெல்லாம் சொன்னீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க.
என்ன சொன்ன? ஓ, ஒன்றும் சொல்ல, அடிப்பொடின்னு சொன்னேன் அதுவா?
ஆமா, வாடின்றதும் போடின்றதும் மிரட்டுறதும் விரட்டுறதும்.
365 நாளும் நீ தானே என்னை திட்டிக்கிட்டு இருக்கிற. ஏதோ ஒரு நாள் என் ஆசை தீர ஏதோ பண்ணிக்கிட்டு போறேன் விடா.
அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க, வாய ஒட்டிடுறேன்.
அப்படியே இருக்கணும், அசையக்கூடாது. பஞ்சிங் பேக் தோரடி பண்றேன். பஞ்சிங் பேக் தானே வேணும், பஞ்சிங் பேக். யோ இங்க பாரு, அசஞ்சேன்னு வை, வீட்டை விட்டு உடனே உன்னை வெளியே அனுப்பிடுவேன். அசையக்கூடாது. பவி, பவி இங்க வா. இங்க பாரு பவி, இதை தானே கேட்ட, பஞ்சிங் பேக் ஆன்லைன்ல போட்டேன், செம்மையா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு அண்ணி, வாங்க இதை வச்சு பஞ்ச் பண்ணலாம்.
பண்ணலாமா?
வாங்க. என்ன எங்க அண்ணன் சவுண்ட் கேக்குது?
அம்மா, உங்க அண்ணன் சவுண்ட் இங்க ஏமா கேட்க போகுது? அவர் உள்ள டிவி பார்த்துன்னு இருக்காருமா. அடி,
என்ன இந்த ரொம்ப நேரம் ஆகிப்போச்சா வந்து?
நீங்களாம் என்ன பேபின்னு தான் கூப்பிடணும்.
ஆஹா, ஓ பேபி தானா?
போங்க, ரெண்டு பேருமே லவர்.
என்னவா இது பேபி பேபின்னா எப்படி அது? என்ன பண்ணுறது, ஆஃபீஸில் ஒரே வேலை.
பேபி கல்யாண
கரெக்டாக சொல்லு வா.
ரம்பா ஊர்வசி ஏதாவது கூட்டின்னு வந்து டான்ஸ் ஆட வைக்கலாமா? போர் அடிக்குமா?
எங்க இந்த போவான்றீங்களே, பேபின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி கூப்பிட்டீங்க, அதோட சரி.
அது வந்து வேற வாய், வேற வாய்.
ஆயா பாசா பரவாயில்ல.
கிட்ட வா
ஆ ஓகே ஓகே.
அண்ணன்
ஆமா வா வா, எப்படிப்பா இருக்கு
அண்ணே.
அண்ணே? அது
என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கா? ஏய் நீ சிரிக்கலாம் கூடாது. அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க. போடு நல்லா.
என்ன எங்க அண்ணன் சவுண்ட்?
ஏய் ஏய் நல்லா அடி, இப்படி இப்படின்ற இப்படி போடு ஒண்ணு.
Kya Re Settingah?